எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி சிவப்பிரகாசத்தில் அறுபதாவது பாடல் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்த பாடல் எதை பற்றி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஐந்து அவத்தை, அதாவது காரிய கேவலம் அப்படின்னு அதை பற்றி தான் நமக்கு இங்கே சொல்ல போகிறாங்க. இப்போ அதுக்கான பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். என்ன ஒன்றில்லாத தீதம் எய்திய துரியத்து ஒன்று நன்னிடும் சுளுத்தி தன்னின் நயந்துளது ஒன்று பின்னும் அன்னிடும் கனவு தன்னில் ஆரேலாம் சாக்கிரத்தின் கண்ணுறும் அஞ்சாராய கருவின் மருவும் தானே அப்படின்னு சொல்லி இந்த பாடல் வந்து கொடுத்துருக்காங்க. அதனுடைய பொழிப்புரை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இப்போ அந்த அவத்தைகள் பற்றி சொல்கிறாங்க. உயிரினுடைய அவத்தைகள் அல்லது உயிரினுடைய நிலைகள் என்ன அப்படின்னு நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம். காரண அவத்தை, காரிய அவத்தை, அதெல்லாம் நான் இதுக்கு முன்னாடியே வந்து நான் அப்படியே போட்டிருக்கேன். ஸோ அதையும் கூட நீங்கள் கேளுங்க, இன்னும் கொஞ்சம் புரிதல் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா மாஸ்டர்ஸ்? அப்போது இங்கே என்ன சொல்கிறாங்க, காரிய அவத்தைகளான கீழா அவத்தையில் நிகழும் அந்த துரியாதீதத்தில் கருவிகள் எதுவும் இன்றி ஆன்மா புருடனாக இருக்கும். அப்போ இந்த காரிய அவத்தைகள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து இந்த சாக்கிய இந்த கேவல அவத்தை, அதில் வந்து நமக்கு வந்து மூன்று விதமான அவ அவத்தைகள் வந்து நம்ம நிலைகள் இருக்குது. காரண அவத்தை மூன்று, அதாவது கேவல நிலை, அப்புறம் வந்து சகல நிலை, சுத்த நிலை அப்படின்னு மூன்று விதமான காரண அவத்தைகள் இருக்குது. அதே மாதிரி காரிய அவத்தைகள் அப்படின்னு சொல்லும்போது சாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம் அப்படின்னு ஐந்து அந்த அவத்தைகள் இருக்குது. இந்த ஐந்து அவத்தைகளும் ஒவ்வொரு நிலையிலையும் அது ஏற்படும். ஓகேங்களா? அதாவது காரியங்கள் காரிய அவத்தைகள் வந்து இந்த கேவலம், சகலம், சுத்தம் என்னும் மூன்றும் பற்றி இங்கே வந்து மூவைந்து பதினைந்தா இது விரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்போ கேவலம் அப்படிங்கிற அந்த நிலையில் இந்த ஐந்து அவத்தைகளும் நமக்கு உண்டாகுச்சு அப்படின்னா கேவல சாக்கிரம், கேவல சொப்பனம், கேவல சுளுத்தி, கேவல துரியம், கேவல துரியாதீதம் அப்படின்னு ஐந்து அந்த அவத்தைகள் நிகழும். சகல நிலையாகி அந்த காரண அவத்தை, சகல நிலைன்னு ஒன்று நான் சொன்னேன் இல்லையா, அந்த சகல நிலையில் இந்த அவத்தைகள் நிகழ்ந்தால் அதுக்கு பேர் சகல சாக்கிரம், சகல சொப்பனம், சகல சுளுத்தி, சகல துரியம், சகல துரியாதீதம். அதே மாதிரி சுத்த நிலை, அந்த காரண அவத்தையாகிய சுத்த நிலை மூன்றாவது நிலை இருக்கு இல்லையா, அந்த காரண அவத்தை, அந்த சுத்த நிலையிலையும் ஐந்து இந்த அவத்தைகள் காரிய அவத்தைகள் நடைபெறும். அதை வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா சுத்த சாக்கிரம், சுத்த சொப்பனம், சுத்த சுளுத்தி, சுத்த துரியம், சுத்த துரியாதீதம் அப்படின்னு. அப்போ மொத்தம் இந்த உயிருக்கு அவத்தைகள் அல்லது நிலைகள்னு பதினைந்து அவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த ஆக்சுவலி காரிய அவத்தை அப்படிங்கும்போது சாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம்.
காரண அவத்தைகள் மூன்று, கேவல நிலை, சகல நிலை, சுத்த நிலை. அப்போ இந்த காரண அவத்தையாகிய ஒவ்வொரு நிலைக்கும் இந்த ஐந்து அவத்தை காரியமாகி இந்த ஐந்து அவத்தைகளும் அதுக்கு இருக்குங்கிறத சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஸோ மூணு இன் ஒவ்வொன்றுக்கும் அஞ்சு அஞ்சுங்கும் போது மூ அஞ்சு பதினஞ்சு, பதினைந்து அவத்தைகளாக இருக்கும் அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க, கா அப்போ ஒவ்வொரு அவத்தையிலையும் எத்தனை எத்தனை கருவிகள் வந்து அங்கே வந்து செயல்படும். ஒவ்வொரு அவத்தையிலையும் அந்த உடம்போடு கூடி அது இருக்கும்போது அது வந்து எத்தனை கருவிகள் அங்கே வந்து செயல்படுது அப்படிங்கிறத இந்த பாட்டில் நமக்கு கொடுக்குறாங்க. அப்போ காரிய அவத்தைகளான அந்த கீழா அவத்தையில் நிகழும் அந்த துரியாதீதத்தில் கருவிகள் எதுவுமின்றி ஆன்மா புருடனாக இருக்கும். அப்போ அந்த துரியாதீதத்தில், அதாவது இந்த காரிய அவத்தையான அந்த கீழ அவத்தையில் நிகழக்கூடிய துரியாதீதத்தில் அப்போ அந்த எந்த கருவிகளுமே இல்லாமல் அந்த ஆன்மா வந்து புருடனாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து துரியத்தில் வரும்போது பிராணவாயு ஆன்மாவை புரி பொருந்தி வெளிப்படும். இப்போ வந்து துரியம்னு சொல்லும்போது நமக்கு வந்து என்ன அப்படின்னு சொல்லும்போது, அதாவது இந்த நாபி அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, உந்தி, அந்த தொப்புள், அந்த இடத்துல வரும்போது அங்கே அவங்க வந்து எத்தனை கருவிகள் செயல்படுது அப்படின்னா அந்த துரியத்தில் பிராணவாயுவும் இந்த புருடனும் அங்கே வந்து பொருந்தி வெளிப்படும். ஓகேங்களா? அடுத்து அங்கேருந்து மேலே போகும்போது கழுத்து கழுத்து சாரி சுளுத்தியில், சுளுத்தி அப்படிங்கிறதுல, சுளுத்திங்கும்போது இருதயத்தில், சுளுத்தியில் பிராணவாயுவோடு சித்தமும் பொருந்தி தொழிற்படும். அப்போ இந்த இருதய பாகத்தில் அந்த சுளுத்திங்கிற அந்த அவஸ்தையில் எத்தனை கருவிகள் செயல்படுது அப்படின்னா பிராணவாயு, சித்தம், அப்புறம் வந்து இந்த புருடன், இந்த மூன்று கருவிகளும் செயல்படும். அடுத்தது சொப்பனத்தில் பிராணவாயு, சித்தம், அப்புறம் வந்து பிராணவாயு, சித்தம், சத்தாதி ஐந்து வாசனை முதலிய ஐந்து, மனம் புத்தி அகங்காரம் மூன்று, வாயுக்கள் ஒன்பது ஆகியன பொருந்தி செயல்படும். அதாவது இப்போ வந்து இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த சுளுத்தி சுளுத்தியில் வரும்போது மூன்று கருவிகள் வந்து அங்கே செயல்படுது. ஓகேங்களா? துரியத்தில் ரெண்டு கருவி, பிராணவாயுவும் இந்த புருடனும் செயல்படும். சுளுத்திங்கிற இதே இருதயத்துக்கு வந்தோடனே பிராணவாயுவோடு சித்தமும் பொருந்தி அங்கு செயல்படுது. அப்போ பிராணவாயு, சித்தம், புருடன் இந்த மூணு சுளுத்தியில் இருக்கும்போது மூன்று கருவிகள் செயல்படுது. சொப்பனத்தில் வா வந்த வந்தோடனே, சொப்பனத்தில்ங்கும்போது கழுத்து பாகத்துக்குள்ள சொப்பனத்தில் வந்தோடனே அந்த என்னென்ன கருவிகள் செயல்படுது அப்படின்னா இருபத்தஞ்சு கருவிகள் செயல்படுது. ஓகேங்களா? அது வந்து இருபத்தைந்து கருவிகள் வந்து அங்கே செயல்படுது சொல்கிறாங்க. அப்போ என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த சத்தாதி ஐந்து பிரா அந்த சொப்பனத்தில் பிராணவாயு, சித்தம், சத்தாதி ஐந்து, வாசனை முதலிய ஐந்து, மனம் புத்தி அகங்காரம் மூன்று, வாயுக்கள் ஒன்பது ஆகியன பொருந்தி செயல்படும், தொழிற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த சொப்பனத்தில் இருபத்தி ஐந்து கருவிகள் செயல்படுது. ஓகேங்களா? அடுத்தது சாக்கரத்தில், சாக்கரங்கும்போது நமக்கு இந்த ரெண்டு புருவத்தினுடைய மத்தி இருக்கு இல்லையா, அந்த லாட பகுதி, அந்த இடத்துல வரும்போது அந்த அந்த இடத்துல வரும்போது என்ன ஆகுது, முப்பத்தைந்து கருவிகள் அங்கே வரும்போது செயல்படுது. அந்த அவத்தை வரும்போது முப்பத்தைந்து கருவிகள் வந்து செயல்படுவதாக சொல்கிறாங்க. அந்த புருவ நடுவு இருக்கு இல்லையா, அதில் அந்த அவத்தை புருவ நடுவில் வந்து இருக்கும்போது அந்த முப்பத்தைந்து கருவிகளும் செயல்படுவதாக இங்கே வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த பாடலில் அந்த உயிரினுடைய அந்த காரிய அவத்தையான அந்த கீழ அவத்தையில் ஒவ்வொரு அந்த நிகழக்கூடிய அந்த ஐந்து அவத்தைகள் ஒவ்வொரு அவத்தையிலையும் எத்தனை எத்தனை கருவிகள் செயல்படுகின்றன அப்படிங்கிறதான் இந்த பாட்டில் நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ சித்தாந்தத்தில் கூறப்படும் அவத்தைகள் இரண்டாகும். ஒன்று காரண அவத்தை, அதாவது கேவலம், சகலம், சுத்தம் என்பன அவை. அப்போ க இந்த உயிருக்கு காரண அவத்தை, காரிய அவத்தைன்னு ரெண்டு விதமாக பிரிக்காங்க. காரண அவத்தை எதெல்லாம் அப்படின்னா கேவல நிலை, சகல நிலை, சுத்த நிலை. இதை வந்து காரண அவத்தை. இது பற்றிய விளக்கம் பொது அதிகாரத்தில் இதுக்கு முன்னாடியே இந்த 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 சிவபிரகாசத்தில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க. மற்றொன்று காரிய அவத்தை. காரிய அவத்தை தான் நம்ம இப்போ பார்த்தது. நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம், உயிர் படக்கம் அப்படின்னு சொல்கிறது. அதாவது அதனுடைய இன்னொரு பேர் வந்து என்ன அப்படின்னா சாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம் அப்படின்னு இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா. அதை தான் இங்கே வந்து தமிழில் நனவு, கனவு, உறக்கம், பேருறக்கம், உயிர் படக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவை ஐந்தும் செயல்படுகின்ற பொழுது ஒவ்வொரு காரணத்திலும் இருந்து செயல்பட காரிய அவத்தைகள் பதினைந்தாகும். அப்போ ஒவ்வொரு காரண அவத்தைக்கும் இந்த ஐந்து அவத்தைகளும் இருக்குது. அப்போ காரண அவத்தை என்னன்னு சொன்னோம், கேவலம். அப்போ இந்த கேவலத்துக்கு இந்த ஐந்து அவத்தையும் வரும். அடுத்தது சகலத்துக்கும் இந்த ஐந்து அவத்தை வரும், சுத்தத்துக்கும் இந்த ஐந்து அவத்தையும் வரும். அப்போ மூவஞ்சா பதினைந்து அவத்தைகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்பாடல் சகலத்தில் கேவலம் என்று சொல்லப்படுகின்ற கீழ அவத்தையை குறிப்பிடுகின்றது. அப்போ இதில் என்ன சொல்கிறாங்க, சகலத்தில் கேவலம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இது வந்து நமக்கு சொல்லுது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ சகலத்தில் அது வந்து கேவலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கீழாவத்தை பற்றி சொல்லியிருக்கு. அதாவது மேலே இருந்து கீழே வருகின்றது. உயிர் படக்கம் என்பது மேல்நிலையாகும். மேலே இருக்கின்ற அந்த துரியாதீதத்தில் புருடன் மட்டுமே உள்ளது என்று கூறி படிப்படியாக கீழே இறங்கி சாத்திரத்தில் அனைத்து கருவிகளும் இயங்குகின்றன என கூறுவதால் இது கீழாவத்தை எனப்படுகிறது. இப்போ என்ன சொன்னாங்க, இப்போ சாக்கரத்தில் அதாவது புருவ நடுவில் முப்பத்தஞ்சு கருவிகள் செயல்படுது. அதுக்கப்புறம் என்னது சாக்கரம் சொப்பனம்ங்கிற கழுத்தில் அந்த ஆன்மா வந்து இருக்கும்போது அந்த அவத்தையில் இருபத்தஞ்சு கருவிகள் செயல்படுது. அதுக்கப்புறவு இதய பாகத்துக்கு வரும்போது எத்தனை கருவிகள், மூன்று கருவிகள் செயல்படுது.
அப்புறம் வந்து உந்தி பாகத்துக்கு வரும்போது இரண்டு கருவிகள் செயல்படுது. துரியாதீதத்துக்கு வரும்போது புருடன்கிற ஒரு கருவி மட்டும்தான் அங்கே செயல்படுது அப்படின்லாம் சொன்னாங்க இல்லையா? அதை தான் இங்கே வந்து நமக்கு வந்து எடுத்து சொல்கிறாங்க. அப்போ மேலேருந்து கீழே இறங்கி இறங்கி வருது இல்லையா, கீழா அவத்தை அப்படின்னு அதை மொத்தத்தில் கீழா அவத்தை, அதில் மூணு இருக்குது. கீழா அவத்தை, மேலாவத்தை, மத்திய அவத்தை அப்படின்னு மூணு வகை இருக்குது. அதையும் நம்ம வந்து இங்கே தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இப்போ சொன்னது கீழாவத்தை. மேலே இருக்கின்ற துரியாதீதத்தில் புருடன் மட்டுமே உள்ளது என்று கூறி படிப்படியாக கீழே இறங்கி சாத்திரத்தில் அது அனைத்து கருவிகளும் இயங்குகின்றன என்று கூறுவதால் இது கீழாவத்தை எனப்படுகிறது. அப்போ ஒன்பது வாயுக்கள் இப்போ வந்து என்ன இப்போ வந்து ஒன்பது வாயுக்கள் அங்கே வந்து செயல்படுது இல்லையா? அந்த அது அது என்ன வாயுக்கள் அப்படிங்கிறத அவங்க நமக்கு எடுத்து சொல்கிறாங்க. அதாவது அபானன், உதானன், வியானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன் அப்படிங்கிற ஒன்பது வாயுக்கள் இருக்கிறதையும் இங்கே வந்து நமக்கு வந்து எடுத்து சொல்கிறாங்க மாஸ்டர்ஸ். அதாவது இங்கே பிராணவாயு முதலிய வாயுக்கள் வந்து பத்து. அந்த பத்தில் வந்து நம்ம இந்த கேவல சொப்பனம் அப்படிங்கிற அந்த நிலைக்கு நம்ம போகும்போது, அதாவது அந்த கேவல சொப்பனம்ங்கிற நிலைக்கு போகும்போது இந்த கேவல சாக்கரத்தில் முப்பத்தஞ்சு கருவிகள் செயல்பட்டது, சொப்பனத்தில் இருபத்தஞ்சு கருவி தான் செயல்படும். கேவல சுளுத்தி அப்படிங்கிற உறக்க நிலையில் மூணு கருவி தான் செயல்படுது. கேவல துரியத்தில் ரெண்டு கருவி தான் செயல்படுது. கேவல துரியாதீதத்தில் ஒரு கருவி தான், அதாவது புருடன் அப்படிங்கிற அந்த கருவி மட்டும்தான் செயல்படுது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு உயிரினுடைய அந்த காரிய அவத்தைகளிலும் எத்தனை எத்தனை கருவிகள் செயல்படுகின்றன அப்படிங்கிறத சொல்லக்கூடிய பாடலாக இது வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ இதில் வந்து காரண அவத்தையும் பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கேவல நிலை, சகல நிலை, சுத்த நிலை அப்படின்னு மூன்று நிலை காரண அவத்தைகளாக சொல்லப்படுகின்றன. அப்போ ஒவ்வொரு காரண அவத்தைக்கும் ஐந்து காரிய அவத்தை இருக்குது. அப்போ மூன்று இது நம்ம சொல்கிறோம். என்னது? கேவலம், சகலம், சுத்தம். அந்த மூணுக்கும் இந்த ஐந்து அவத்தை இருக்கிறனால மூணு இன்ட்டு பதினஞ்சு மொத்தம் பதினைந்து அவத்தைகள் அப்படின்னு நமக்கு இங்கே எடுத்து சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். இதான் வந்து ஐந்து அவத்தை காரிய கேவலம் அப்படின்னு சொல்லி நமக்கு இங்கே வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. நன்றி மாஸ்டர்ஸ்.